அஸ்கிதங்க நமஸ்காரு. அವಂஜாரிய அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சென்னையும் சேர்த்த டி நகர் கிரியப்பா ரோடும் மாநகராட்சி மண்டபமும், அதாவது தேனாம்பேட்டை சிக்னல் லவுத்த எல்லையம்மன் கோயில் பெதுர் சேத்த மாநகராட்சி மண்டபமும் ஐம்பெரும் விழா அவர வீரவநல்லூர் ஸ்ரீ குலசேகர ராமானுஜர் மடம் ஸ்ரீ ஸ்ரீ ராம அப்ரமேய ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தென்னங்க வழிகாட்டுதல் அங்காடி உண்ட ஐம்பெரும் விழா சல்தா ஹோரிய. தெல்ல விழா மவிகினோ அறுபது ஓசு ஒல்ல சேத்த தம்பதினகு மகா சுதர்சன லட்சுமி நரசிம்ம தன்வந்திரி ஆயுஸ் ஹோம் கெரரிய. தெலே மாதிரி ஒராடு ஹோணாத்த சேத்த வது வரனுகு மங்கள மகாலட்சுமி ஹோமம் கெரரிய. அவர குலகுரு ஸ்ரீமன் நடனகோபால நாயகி சுவாமிகளுடைய நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழா சல்தா கரஞ்சாரிய. சமூக சாதனையாளருக்கு பாராட்டு கரஞ்சாரிய. பரிபூர்ணங்கன் ஐஸ்வர்யம் ப- அப்பத்த சுமங்கலி பூஜைக்கின் விளக்கு பூஜை எல்லாமே உண்டு அஞ்சு போ ப்ரோக்ராம் அவிகினோ தோல்றியா. ஹோமம் புறா அவிகினோ அவசியம் துமி கலந்திலிக்கினோ தமாம் துர பலன் அப்பொல்னோ மணி மணி அமி அஸ்கிதங்க சார்பு மெல்லராசி. இல்லை வைபவமுகு அஸ்கிதனு அவோ அவர ஜீயர் சுவாமிகள் அவிகினோ எ- எழுந்தருளி ஆசி தேஞ்சாரிய நேரமோ தெரிஞ்சு துமி அஸ்கிதனு அவி ஜீயர் சுவாமிகள் அவிகினோ ஆசீர்வாத் கல்லுவமணி உளராசி. ಎಲ್ಲ ஹோமம் கலந்துல தகு தெல்ல மாம் நம்பர் தீராசி தெங்க ஃபோன் கிரிக்கணும் இல்லை ஹோமம் கலந்திலிக்கணும். துமி அஸ்கிதனும் சகல ஐஸ்வர்யம் சகல பாக்கியம் அப்புணமணி மணி பிரார்த்தனைகள் ரசி. நமஸ்காரம்.